நம்ம இப்போது சிம்பிள் அண்ட் குயிக்காக ஒரு மார்னிங் டிஃபன் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். லெமன் சேமியா. இந்த லெமன் Semiya Upma செய்கிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் போதும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு, ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு நிமிஷம் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் மஞ்சள் தூள், பெருங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த சேமியா உப்புமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ 2 கப் சேமியா எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கப்புக்கு 1.25 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ 2 கப்புக்கு 2.5 கப் தண்ணி எடுத்திருக்கேன். 2.5லேருந்து 2.75 வரைக்கும் நம்ம தண்ணி வச்சுக்கலாம். இதில் இப்போது கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கலாம். இப்போது எடுத்து வச்சுருக்கிற இந்த சேமியாவை ஆட் பண்ணிக்கிறேன். 2 கப் சேமியா எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போது இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் ஆகிடுச்சு. செக் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் ஃபைனலாக ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த லெமன் ஜூஸை இதில் சேர்த்துடலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் நம்ம லைட்டாக இது எல்லாத்தையும் இந்த லெமன் ஜூஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்ததுக்காக இந்த லெமன் ஃப்ளேவர் இதில் அப்சர்வ் ஆகிறதுக்காக நம்ம ஒரு 5 மினிட்ஸ் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2 to 3 minutes close பண்ணி வச்சுக்கலாம், கரெக்டாக இருக்கும்.
அவ்வளோதான். இப்போ ரொம்ப சிம்பிள் அண்ட் குயிக்காக லெமன் சேமியா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.